ஏ மாப்ள, என்ன மாப்ள என்னாச்சு? முகமே வாட்டமா இருக்கு.
ஹாஃப் இயர்லி எக்ஸாம்ல ரெண்டு சப்ஜெக்ட் புட்டுக்குச்சு மச்சான். ரேங்க் கார்டில் அப்பா கிட்ட கையெழுத்து வாங்குறப்ப ரெண்டு சப்ஜெக்ட் புட்டுக்கிட்டதை பார்த்துட்டு விட்டு திருப்பு திருப்புன்னு திருப்பிட்டாடா.
இதான் விஷயமா மாப்ள?
ம் அது சரி மாப்பிள்ள, நீ உங்க அப்பாட்ட கையெழுத்து வாங்கிட்டியாடா? எனக்காவது ரெண்டு சப்ஜெக்ட் தான் புட்டுக்குச்சு, உனக்கு எழுதுன அஞ்சுமே புட்டுக்குச்சே.
ஏய் அதெல்லாம் வாங்கியாச்சு மாப்ள, அதெல்லாம் நமக்கு டிப்ஸ் மேட்ரு.
எப்படி மாப்பிள்ள?
சிம்பிள் மாப்ள, வா ஃபிளாஷ்பேக்கை பார்த்து தெரிஞ்சுக்கோ.
பிளாஷ்பேக்னா மேலே தானே பார்க்கணும்.
நைனா
என்னடா மவனே சொல்லு.
நைனா, நான் சொல்றது உன்னால பண்ண முடியுமா?
ம் என்னன்னு சொல்றா, முடிஞ்சா ட்ரை பண்றேன்.
உன்னால லைட்ல அமர்த்தி போட்டு இருட்டுல ஒரு பேப்பர்ல உன் பேரை எழுத முடியுமா நைனா?
டேய் மவனே, பேர் என்னடா பேரு? இருட்டுல உங்க அப்பா படமே வர வேண்டா.
படமெல்லாம் வேணாம் நைனா, உன் பேரை எழுதி காட்டு ஒரு பேப்பர்ல.
எடு பேப்பரை, இப்ப பாரு உங்க அப்பாவோட திறமைய.
அப்படியே இடையில ரேங்க் கார்டை சுருக்கி கையெழுத்து வாங்கிட வேண்டியதுதான்.
என்னடா முணுமுணுக்கிற?
ஒன்றும் இல்லை நைனா, சும்மாதான். இரு ஒரு பேப்பர் எடுத்து வரேன். இந்தா நைனா, இதில் தான் நீ சைன் போர்டு காட்டணும். இரு லைட் ஆஃப் பண்ணிட்டு வந்துடுறேன்.
எப்படிடா இருக்கு சைனு?
பா நீ வேற லெவல் பா, உனக்குள்ள இவ்வளோ டேலண்ட் ஒளிஞ்சிருக்குன்னு தெரியாம போச்சே.
இதெல்லாம் போய் உங்க அம்மா கிட்ட சொல்லுடா.
இதோ இப்பயே சொல்றேன். ஒரு ஜூட்.
நமக்கு இருக்க டேலண்ட்டுக்கு நம்மளாம் இங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது. சரி, நம்ம வேலையை பார்ப்போம்.
மச்சான் வேற லெவல் நீ. கத்துக்கணும் கத்துக்கணும் கத்துக்கணும், நிறைய கத்துக்கணும் உங்ககிட்ட.
சரி சரி வா மாப்பிள்ள, கேன்டீன் பக்கம் போலாம்.